Armstrong கொலை வழக்குல ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த மாதம் 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்குல இதுவரை 23 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். இந்த நிலையில தான் Armstrong கொலை வழக்குல ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடிக்கு தொடர்பு இருப்பதாக போலீசாருக்கு தெரிய வந்தது. உடனே அவரை போலீசார் வலைவீசி தேடி வந்தார்கள். இதற்கிடையே ஆந்திராவில் உள்ள உறவினர் வீட்டில் பதுங்கி இருந்த பொற்கொடியை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தார்கள். பின்னர் அவரை ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்து வருகிறார்கள். அவரிடம் Armstrong கொலையில் பொற்கொடியின் பங்கு என்ன என்பது பற்றி தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேலும் தற்போது போலீஸ் காவலில் பிரபல ரவுடி நாகேந்திரன், அவருடைய மகனும் முன்னாள் காங்கிரஸ் நிர்வாகி வழக்கறிஞர் aswathaman உம் இருக்கிறார். இவர்களிடம் தனித்தனியாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தனித்தனியாக மட்டும் கிடையாது, இருவரையும் நேருக்கு நேர் வைத்தும் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டார்கள். இந்த விசாரணையின் போது அவர்கள் அளிக்கும் வாக்குமூலங்கள் வீடியோவாகவும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இது மட்டும் கிடையாது, Armstrong கொலை வழக்குல தொடர்புடையதாக தேடப்பட்டு வரும் sambo senthil என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். அவர் தாய்லாந்தில் இருப்பதாக ஒரு சில தகவலுமே கிடைத்திருக்கிறது. அவரை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அஸ்வதாமனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில அவர் பல்வேறு முக்கிய தகவல்களை தெரிவித்திருக்கிறாராம். அதாவது ஆம்ஸ்ட்ராங்கோடு இணக்கமான சூழலை கடைபிடித்திருக்கிறார். அவரிடம் போய் உங்களுக்கும் அப்பாக்கும் தானே பிரச்சனை, என்னிடம் என்ன பிரச்சனை அங்கிள் என சொல்லி அழைத்து அவரிடம் உறவாடி இருக்கிறார். அவரோடு நட்போடு இருப்பது போல நடித்ததாகவும் மாமூல், அரசியல் எதிர்காலம் என அனைத்துமே பூஜ்ஜியமாகிவிடும் என்ற காரணத்தினால் நாகேந்திரனிடம் கூறி ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல சொன்னாராம் aswathaman. இவ்வாறு அவர் ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 4 நாட்களாக போலீசார் அஸ்வதாமனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அவர் தெரிவித்திருக்கும் பொழுது, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய அருள் என்பவர் எங்களை அணுகினார். அப்போது நான் அப்பாவிடம் கேட்டுவிட்டு சொல்கிறேன் என கூறினேன். அதன் பிறகு அனைத்தும் நல்ல விதமாக முடிந்தால் கண்டிப்பாக கொலை வழக்குல கைது செய்யப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவியை செய்கிறேன் என தெரிவித்ததாகவும் கூறியிருக்கிறார். இது மட்டும் கிடையாது, இந்த கொலைக்கு aswathaman ஏன் ஒப்புக்கொண்டார் அப்படிங்கறத பத்தியும் சொல்லி இருக்கிறாரு. அதுல ஒரக்காடு நில பிரச்சனையில என்னை உள்ளே நுழைய விடாமல் Armstrong தடுத்தார். இதன் காரணமாக எங்கள் வருமானமானது பாதிக்கப்பட்டது. மேலும் காங்கிரஸ் பிரமுகர் ஜெயபிரகாஷை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வழக்குல Armstrong தூண்டுதலின் பேரில் அவர் போலீசாரில் புகார் அளித்தார். அந்த வழக்குல நான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டேன். அது எனக்கு மிகுந்த அவமானத்தை ஏற்படுத்தியது. அதுபோல பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் தென்னரசு கொலை வழக்குல என்னுடைய தந்தை நாகேந்திரனை குற்றவாளியாக சேர்த்திருக்கிறார்கள். அவருக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் Armstrong தூண்டுதலால் தான் என் தந்தை சிறைக்கு சென்றிருக்கிறார். என்னுடைய வாழ்விலும் என்னுடைய தந்தை வாழ்விலும் குறுக்கே வரும் ஆம்ஸ்ட்ராங்கோடு எனக்கு முன்விரோதம் ஏற்பட்டது. இதன் காரணமாகத்தான் அருள் என்னை அணுகிய போது நான் Armstrong கொலைக்கு சம்மதம் தெரிவித்தேன் என aswathaman தெரிவித்திருக்கிறார்.